நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 3 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்று மழை பெய்த இடங்கள்: ஆந்திர மாநிலம் திருப்பதி தொடங்கி சித்தூர் மற்றும் குப்பம் பகுதிகளுக்கு பொழிந்து வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. ஆலங்கட்டி மழையாக, ஐஸ் கட்டி மழையாக, காற்றுடன். குடியாத்தம், ஆம்பூர் பகுதிகளில் நல்ல மழை, ஐஸ் கட்டி மழை பொழிந்திருக்கிற நிலையில் பிறகு அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வேப்பனப்பள்ளி, ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி போன்ற பகுதிகளுக்கும் பொழிந்து இறுதியில் கிருஷ்ணகிரி தலைநகர் பகுதிக்கும் பொழிந்தது. அம்மழையானது தருமபுரி மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் சேலம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழைப்பொழிவை கொடுத்தது. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பகுதிகளிலையும் மழைப்பொழிவை, லேசான நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. நீலகிரி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த நிலையில் இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா மேற்கு காற்று நேற்றே லேசாக தொடங்கியது. இன்றைக்கு வேகமாக மேற்கு காற்று எடுக்கும். மேற்கு மற்றும் கிழக்கு காற்று, அதாவது அரபிக்கடல் உயிரெடுத்த காற்றும் வங்கக்கடல் உயிரெடுத்த காற்றும் உள் மாவட்டங்களுக்கு அனலை கொண்டு வரும். இதுவரைக்கும் எதிர்பாராத அளவிற்கு 111 டிகிரிக்கு மேல் 111.5 டிகிரியையும் தொட்டிருக்கிறது வெப்பம், அனல். கரூர் பரமத்தி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாவது இடத்தை ஈரோடு பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே, அனைத்து மாவட்டங்களும் கடலோரம் தவிர்த்து பிற பகுதி எல்லாமே 100 டிகிரிக்கு மேல். சென்னை மீனம்பாக்கம் 104 டிகிரியாகவும் அதே நேரத்தில் நுங்கம்பாக்கம் 100 டிகிரியாகவும் இருக்கிறது.
இதில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், நுங்கம்பாக்கம் மரங்கள் நிறைந்த பகுதி, அதனால் 100 டிகிரி. மீனம்பாக்கம் மரங்கள் இல்லாத விமான நிலையம் காரணமாக திறந்த வெளி கொண்ட பகுதி 104 டிகிரி. பிற பகுதி எல்லாமே, பிற கடலோரம் எல்லாமே 100க்குள் இருந்தது, 100ஐ தொட்டது. ஆனால் 100க்கு மேல் உள்பகுதிகளில் அதிகரித்தது. இந்த நிலை இன்றும் தொடரும், 7ஆம் தேதி வரை தொடரும். நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கு கடலோரம் சற்று வெப்பம் குறைந்திருந்தது. இந்த அதிகாலை பொழுதில் கிழக்கு வானத்தை பாருங்கள். சூரியன் ஒளிக்கதிர் சிவந்த நிறத்திலே, சூரியன் கதிர் வரும் முன்னே வானம் மிகச் சிவந்த நிறத்தில் தெரிவதை காணலாம். இதற்கு காரணம் காற்றில் உள்ள மிகுதியான ஈரப்பதம். உயரழுத்தம் என்றாலே குளிர்காற்று. நேற்றைக்கு அதாவது 24 மணி நேரமும் உயரழுத்த காற்று உள்ளே நுழைய, சூரியன் வந்ததும் வெப்பம் வந்ததும் வெயில் உயர்ந்ததும் உயர உயர வெப்பம் உயர உயர அந்த உயரழுத்த காற்றில் கூடிய குளிர் நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து, பிறகு லேசான எடை குறைந்த காற்று மேலெழுந்து, பிறகு எடை மிகுந்த காற்று மேலெழுந்து உள்ளே வறண்ட காற்றாக அனலாக பயணிக்கிறது. இதனால தான் கடலோரம் வெப்பம் குறைவாகவும் உள்ளே வெப்பம் மிகுதியாகவும் இருக்கிறது. இவைக்கெல்லாம் காரணம் உயர் அழுத்தம். ஒவ்வொரு ஆண்டும் வெப்ப மாறுபாடு எல்லாமே செட்டாவதை பொறுத்து தான் அமைகிறது. மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலை வருகிற காரணத்தினால, அதுவும் வலுவாக வருகின்ற காரணத்தினால, ஏற்கனவே அரபு நாடுகளுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கை கொடுத்திருந்த நிலையில் மே 1, 2, 3 தேதிகளில் மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கை கொடுக்கும் என்று அதாவது கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக இன்றுடன் சவுதி அரேபியா மற்றும் UAE பகுதிகளில் கனமழை பொழிவு மீண்டும் விமான சேவை போன்றவையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சாலை போக்குவரத்தெல்லாம். இந்த இடையூறு தான் உயரழுத்தத்தை வங்கக்கடலுக்கு தள்ளியது. தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்ததன் காரணமாக வங்கக்கடலில் நிலை பெற்றது. வங்கக்கடல் உயரழுத்தம் குளிர்காற்றை கொடுத்தது. இரவு நேரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலையும், உள்ளே மாலை புறப்பட்ட வெப்பமான காற்று உள்ளே நள்ளிரவு வரைக்கும் ஒரு புழுக்கமான சீதோஷ நிலையும் கொடுத்து, அதிகாலை கடலோரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலையும் உள்ளே காலையில் ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வெப்ப உயர்வு இன்னும் 4 நாட்களுக்கு இருக்கும். கடந்த, அதாவது நேற்று முன்தினம் அனலுக்கு ஆயுள் 6 நாள் என்றோம், நேற்று அனலுக்கு ஆயுள் 5 நாள் என்றோம், இன்று அனலுக்கு ஆயுள் இன்னும் 4 நாள் என்கிறேன். இன்று மே 3, நாளை மே 4, அடுத்த நாள் 5, 6, 6ஆம் தேதியுடன் இந்த வெப்ப அலை விலகுகிறது. 7ஆம் தேதி 100 டிகிரியாக வந்துவிடும். 8ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழ் சென்றுவிடும். 100 டிகிரிக்கு கீழ்னா ரொம்ப குளிர்ந்து விடாது. 98, 97 என்கின்ற அளவில் எங்காவது ஒரு இடத்துல 100 டிகிரியையும் தொடும். ஆக 11 டிகிரி உயர்ந்திருக்கிற, 11, 12 டிகிரி உயர்ந்திருக்கிற நிலையில் 12 டிகிரி இறங்க போகிறது வரக்கூடிய மே 8ஆம் தேதி. மே 8ஆம் தேதியை விட 9ஆம் தேதி இன்னும் குறைந்து 10ஆம் தேதி மிகவும் குறைந்திருக்கும். 95, 96 டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கும் வெப்பம். எப்போ? மதியம் 2:30 மணிக்கு. ஆக அப்போ அமையக்கூடிய அமைப்பு என்ன? கீழுக்கு சுழற்சி. இப்போ இருக்கிற அமைப்பு என்ன? உயரழுத்த சுழற்சி. ஆக கீழுக்கு சுழற்சி காரணமாக மேக உற்பத்தி ஏற்பட்டு புழுக்கமான வானிலையும் வியர்வை கொடுக்கக்கூடிய வானிலையும் இருக்குமே தவிர அனல் இருக்காது. வியர்வை வரும், மழை வரும், வெப்பம் குறைந்திருக்கும். 100 டிகிரிக்கு கீழ் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல 100 டிகிரி எட்டலாம். 7ஆம் தேதியுடன் இந்த வெப்ப அலை விலகுகிறது. தயவு செய்து இன்னும் ஒரு 4 நாள் பொறுத்து கொள்ளுங்கள் போதும். 4 நாட்களுக்கு பிறகு அவஸ்தை அகலும், மகிழ்ச்சி பிறக்கும், மழை பிறக்கும். ஏற்கனவே பிறந்திருக்கிறது ஐஸ் கட்டி மழையும் காற்றுடன் மழையும். இன்றைய மழைப்பொழிவு எங்கே அமையும்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பெய்த அதே இடத்திலும், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், இதில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கும் சேலம் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கிருஷ்ணகிரியை விட தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, வால்பாறை பகுதி, மேலும் தேனி உள்ளிட்ட மாவட்டத்தை ஒட்டியுள்ள கேரள பகுதி, மூணார் பகுதி, மறையூர் பகுதி, இந்த இடத்துல இன்றைக்கு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் கூடுதல் பரப்பில் மேற்கு, அதாவது வடக்கு பகுதியில் கர்நாடக எல்லையோரத்திலையும், நீலகிரி மாவட்டத்தில் கூடுதல் பரப்பில் பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் இருக்கும்.
150 நாட்களுக்கு பிறகு பெங்களூரிலே நேற்று மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் அதே இடத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும். இன்று மைசூருக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. மைசூர், மாண்டியா, சாம்ராஜ் நகர், மேலும் பல்வேறு காவிரி பாசன பகுதிகள் இன்றைக்கு, அதாவது கர்நாடகாவின் காவிரி பாசன பகுதிகளில் இன்றைக்கு கனமழை பொழிவு இருக்கிறது இடி மின்னலுடன். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே, அதாவது இன்றைக்கு தேதி 3, 3 விட 4ஆம் தேதி மழைப்பொழிவு பரப்பில் கூடும். இன்றைக்கே சேலத்துக்கு எட்டலாம். நேற்றே சேலம் தலைநகர் பகுதி எட்டியிருக்கிறது. இன்றைக்கு சேலத்துக்கும் பரவலாக கிடைக்க, ஆங்காங்கே கிடைக்க, ஒதுக்கி ஒதுக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கே நாமகிரிப்பேட்டை எட்டியிருக்கிறது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை கிடைக்காமல் போனால் நாளை 4ஆம் தேதி உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். 5ஆம் தேதி இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். 6ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாமே மாலை இரவு மழை தான், மாலை இரவு மழை தான், வெப்பசலன மழை தான். 7ஆம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கு வந்துவிடும். 8ஆம் தேதி கடலோரமும் வந்துவிடும். 9, 10, 11, 12, 13, 14, 15ஆம் தேதி வரைக்கும் பரவலான மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழைப்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கும். இதில் ஒரு சிறப்பு அறிவிப்பு என்னவென்றால், மே 15 தேதிகளில் எதிர்பார்த்து கொண்டிருந்த புயலானது ஒரு சில நாட்கள் தாமதமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 20ஆம் தேதி வரை தள்ளி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், காற்று கீழுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிற காரணத்தினாலும், அதாவது தரை அருகே உருவாகி இருக்கிற காரணத்தினாலும், தரைப்பகுதிக்கு மேலே உருவாகி இருக்கிற காரணத்தினாலும், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே தென்னரைக்கோள காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிற காரணத்தினாலும் உடனடியாக அந்த வலுவான நிகழ்வு உருவாவதிலே தாமதம் ஏற்படுகிறது. கண்டிப்பாக மே மாதத்தில் வங்கக்கடல் நிகழ்வு என்பது உறுதி, மாற்றமில்லை, தாமதம் தவிர விலகல் இல்லை. மே மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு வங்கக்கடல் நிகழ்வு, வலுவான நிகழ்வு, ஒடிசா மேற்கு வங்கம் போகக்கூடிய நிகழ்வு உறுதி. அதனைத் தொடர்ந்து இப்போ இருக்கிற அமைப்பு தான் தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு வானிலை அமைப்பை, மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி தொடர்ந்து காற்று சுழற்சியானது ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவையும், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவையும், உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டே இருக்கும். கடலோரமும் அவ்வப்பொழுது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் இந்த வெப்பசலன மழை, காற்று சுழற்சி மழை, கீழடுக்கு சுழற்சி மழை இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த மழைக்கு இடையே தான் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. அப்பொழுது வடகடலோரமெல்லாம் மழைப்பொழிவை கூட்டும், கடலோர மழைப்பொழிவை கூட்டும். இது ஒரு புறம் இருக்க, தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வும் ஒரு வலுவான பெயர் வைக்கக்கூடிய புயல் நிகழ்வாகத்தான் இருக்கும். தொடங்கும்போது கேரளாவில் ஒரு தாழ்வு பகுதியாகவோ மண்டலமாக இருந்தாலும் இறுதியில் அது விலகி செல்லும் பொழுது, அதாவது கோவா மகாராஷ்டிரா பகுதிக்கு செல்லும்போது புயல் என்ற வடிவில் தான் செல்லும். ஆகவே கண்டிப்பாக ஜூன் ஜூலையில் 2 அரபிக்கடல் நிகழ்வும் மே மாத இறுதிக்குள்ள வங்கக்கடல் நிகழ்வும் இருக்கிறது. அதற்கு முன் காற்று சுழற்சி மழை நல்ல மழைப்பொழிவு கனமழை பொழிவாக கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. வெப்பம் இன்னும் 4 நாட்களுக்கு மட்டுமே. 7ஆம் தேதிக்கு பிறகு வெப்பம் தணியும். 10ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் தணிந்திருக்கும், மிகவும் தணிந்திருக்கும். வித்தியாசமான ஒரு அக்னி நட்சத்திர காலத்தை இந்த ஆண்டு அனுபவிக்கப் போகிறோம். அனல் அனல் என்று பேசுவார்கள். அப்பொழுது குளிர் குளிர்ந்து விட்டது, குளிர்ந்து விட்டது, மழை மழை என்று பேசுவார்கள். பேசுபொருளாக இருப்பது தலைப்பு மாறும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.